Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அற்புதமான ஒரு காயை பற்றி தான் பார்க்க போறோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கொடி கொடியில் கிடைக்கிற ஒரு காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், முழு விவரமாக சொல்லியிருக்கேன். இப்போ அந்த காயை நம்ம அறுவடை பண்ண போகிறோம். மருத்துவ குணம் வாய்ந்த இந்த காயை நம்ம அறுவடை பண்ணலாம் வாங்க. அது என்ன காய்னா தம்பட்டை வரதாங்க. முதல்ல நம்ம அறுவடை பண்ணிப்போம். இதை என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல அறுவடை பண்ணலாம். இங்கே பாருங்கள், தம்பட்டை வர நிறைய காய்ச்சி இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இப்போ பறிச்சிடலாம். இப்போ நம்ம பறிக்கலாம் பாருங்கள். பறிக்க போகிறேன், எடு. ஆ இந்த தம்பட்டை வர பாருங்கள், நிறைய காய்கள் வந்திருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு காய்ங்க. இந்த காயை பற்றி நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இது வந்து சுவைக்கு மட்டும் இல்லைங்க, இது நமக்கு தம்பட்டை வரையில என்ன இருக்குன்னா புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. நாற்பது பர்சன்ட் புரோட்டீன் சத்து இருக்குங்க. அந்த புரோட்டீன் சத்து நமக்கு என்ன செய்யும்? புரோட்டீன்னா என்ன, அது நமக்கு உடம்புல என்ன செய்யும்னா, புரோட்டீன் வந்து எப்படின்னா நம்மளோட செல்களோட வளர்ச்சிக்கும் நம்மளுடைய போன் எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கும் இந்த புரோட்டீன் ரொம்ப ரொம்ப தேவைப்படுங்க. பாருங்க, நிறைய காய் கிடச்சிருக்கு இன்னைக்கு. முத்திடுச்சு வேற. இந்த தம்பட்டை அவரைக்கு பல பேர்கள் இருக்குங்க. வால் அவரை, பேய் அவரை, ஸ்வாட் பென்ஸ் அப்படிலாம் சொல்றாங்க. அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்ட காய்கறி இது. அதுல புரத சத்துக்கள், அதாவது புரோட்டீன் நிறைய இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது எப்படி சுவையா இருக்குன்னா இனிப்பு சுவை கலந்த ஒரு லேசான ஒரு கசப்பு சுவையோடு இருக்குங்க. ஆனா இனிப்பு சுவையோடு தான் இருக்கும். இதை வந்து வெளிநாட்டுக்களை பானங்கள்லாம் தயாரிக்கிறாங்க, எனர்ஜி பூஸ்டராகவும் பயன்படுத்துறாங்க. இதுல எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குங்க. தம்பட்டை அவரை ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா போன வீடியோலேயே நான் அதை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். இது இதை மூலப்பொருளை வச்சு ப பல எனர்ஜி பூஸ்டர் ட்ரிங்க்ஸை தயாரிக்கிறாங்க. இதோட விதைகள் எப்படி இருக்கும்? சிவப்பு கலர்ல இருக்கும், வெள்ளை கலர்லயே இருக்கும். நம்ம போட்டது என்ன கலர்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இது வந்து தானா முளைச்சது. அதுக்கப்புறம் இது வறட்சி தாங்கி வளரக்கூடியது. என்ன மழை அடித்தாலும் காத்தடிச்சாலும் ஒண்ணுமே அசையாதுங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும் நம்ம இந்த தம்பட்டை வரை. இந்த தம்பட்டை வரையில நமக்கு தேவையான ஃபொலேட் அப்படின்னு ஒரு சத்து இருக்குங்க. அது என்ன பண்ணுதுன்னா மரபணுக்கள் உற்பத்திற்கும் செல்கள் வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தம்பட்டை வரையில ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம பிரெக்னென்ட் ஆனவுடனே என்ன பண்ணுவாங்க, டாக்டர் கிட்ட போனோம் ஃபோலிக் ஆசிட்டும் அயன் டேப்லெட்ஸ் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஃபோலிக் ஆசிட் இதுல இருக்குங்க. அதனால நம்ம ஃபோலிக் ஆசிட் மாத்திரையா சாப்பிட்றத விட இந்த அவரையை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு கர்ப்பிணிகளுக்கு தேவையான சத்துக்கள் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து வருடம் ஃபுல்லா காய்க்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. இப்பதான் நமக்கு இந்த தம்பட்டை வர பிரபலம் ஆயிட்டே வருது. இந்த தம்பட்டை வரைய நம்ம பிஞ்சா சமைச்சு சாப்பிடும் சாப்பிடும்போது ரத்தத்துல ஒரு ரத்தத்தை வந்து ரொம்ப சுத்தப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க.
இது வந்து எல்லா மாதத்திலும் பயிர் வைக்கலாம். எப்போ வேணா நீங்க விதைகள் போடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கொடிங்க. இதை கட் பண்றதுக்கு நம்ம கையிலெல்லாம் புட்டுலாம் போட முடியாது. நல்லா கட்டர் வச்சு தான் கட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த தம்பட்டை வரைய சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு உணவுல அதிகமாக சேர்க்கும்போது மயக்கம், தலை சுத்தல், கை கால் மறுத்து போறது போன்ற எல்லாமே கட்டுப்படும் சொல்றாங்க. இந்த தம்பட்டை வரையில நான் சொல்லியிருக்கேன் ஃபோலேட் ஒரு சத்து இருக்கு, விட்டமின் சத்துக்கள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த சத்துக்கள் நமக்கு மரபணுக்கள் உற்பத்திக்கும் செல்களின் வளர்ச்சிக்கும் அமினோ அமிலங்கள் தயாரிப்பதுக்கு ரொம்ப உதவி பண்ணுதுங்க. கருவில் வளரும் குழந்தைக்கு, முக்கியமா கருவில் வளரும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தினை தருவதற்கு இந்த சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஃபொலேட் என்ற சத்து. இந்த தம்பட்டவரையை நம்ம சாப்பிடும் சாப்பிடும்போது உணவில் அடிக்கடி சேர்த்துக்கும் போது குழந்தைகளுக்கு, கருவில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த சத்து போய் சேர்ந்துடுங்க. இந்த தம்பட்டவரையில அலட்டோயின் அப்படின்னு ஒரு சத்து இருக்குங்க. அது துவர்ப்பா இருக்கும். அது என்ன பண்ணும், வேகமாக புண்களை ஆற்றக்கூடியது, காயங்கள் த எல்லாமே வேகமா ஆற்றக்கூடிய தன்மை அது இருக்குங்க. ஆயுர்வேதத்துல இதை நிறைய பயன்படுத்துறாங்க. இந்த தம்பட்டவரை முத்தி போச்சுன்னு சொல்லிட்டு தூக்கிலாம் போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை என்ன பண்ணலாம், ஒரு சூப்பா வேக வச்சு அதை சாறை நம்ம குடிச்சிட்டு வரலாம்.
இது வந்து நம்ம பா இது வந்து வெளிநாட்டு காயெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது நம்மளோட பாரம்பரியமான காய். இது ரொம்ப நாளாக மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டிருந்தது. நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, பழைய காலத்தில் போர் ஒரு நாட்டு மீது இன்னொரு நாடு போர் செய்யும்போது என்ன பண்ணுவாங்களாம், முதல்ல என்ன பண்ணுவாங்களாம், அந்த நாட்டோட மக்கள் வந்து ஹெல்த்தை தான் முதல்ல அஃபெக்ட் பண்ணுவாங்களாம். அவங்களோட ஆரோக்கியத்தை குறைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பாரம்பரியமான தம்பட்டவரெல்லாம் சாப்பிட்டா நல்ல எனர்ஜி பூஸ்டாகவும் இருக்குங்க. அதை குறைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, வேறு ஒரு புதிய காய்கறிகளை இன்ட்ரடியூஸ் பண்ணி இதை அப்படியே நம்ம வாழ்க்கை நம்ம வ வழக்கிலேருந்து மறைச்சி அந்த மக்களை வீக்காக்கி அதுக்கப்புறம் அந்த நாட்டு மீது படையெடுத்து அந்த நாட்டை நாட்டை கைப்பற்றுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஒரு தந்திரமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த காய் எப்படி யூஸ் ஆகும், வறட்சி காலத்திலும் போர்க்காலங்களிலும் இந்த வெறும் இந்த காயை மட்டுமே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. சா சாப்பாடு எதுவுமே இல்லைன்னா கூட இதில் இருக்க ப்ரோட்டீன் வந்து நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜி கொடுக்கும். அதுக்கப்புறம் இதோட விதைகள், இந்த விதைகளை வந்து காய வச்சு அரைச்சி டீயாக குடிக்கும்போதோ இந்த காயை சூப்பாக குடிக்கும்போது இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குங்க. இது ஒரு இன்ஸ்டன்ட் பூஸ்டருங்க. அதனால் வந்து இந்த காயை நம்ம டீ போட்டு குடிக்கும்போதோ சூப்பாக குடிக்கும்போது ஒரு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து இது வறட்சி தாங்கக்கூடியது. மா இதுக்கு தண்ணி கூட ரொம்ப அவசியமே இல்லைங்க. நான் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். இதுக்கு எந்த சத்தும் போடுறதே கிடையாது. தானாக வளர்ந்தது. நான் சொல்லி ஒரு காட் கிஃப்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது தானாக வளர்ந்தது நம்ம மாடி தோட்டத்தில். இவ்வளோ சத்துக்கள் வாய்ந்த இந்த காய்கறியை சமைக்கிறது எப்படி, நான் வந்து இதை எப்படி சமைச்சிருக்கேன்னா, சாம்பாரில் போட்டு சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாம்பார். குழம்புல வந்து என்ன பண்ணணும், இந்த காயை வந்து கட் பண்ணி தனியாக வேக வச்சுக்கணுங்க. வச்சுட்டு நீங்கள் குழம்போட சேர்த்து ச சமைக்கும் போது, அதாவது உருளைக்கிழங்கு குழம்பு இதெல்லாம் நம்ம செய்யும்போது எவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதை விட பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயை சாப்பிடும்போது ஒரு கிழங்கு மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ சாப்பிட்டா ஒரு மாவு சத்தோடு இருக்கும். அதிக புரோட்டீன் இருக்கிறதால இதை சாப்பிடும்போது நம்ம எப்பவுமே முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் வைப்பாங்க, பொரியல் வைப்பாங்க. சாம்பாரில் பருப்பு இருக்கிறதால அந்த புரோட்டீன் சத்து நமக்கு கிடைச்சிடும். ஒரு காரக்குழம்பு வைக்கும்போது ஒரு பருப்பு உசிலி, எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க, ஒரு பருப்பு துவையல் வைப்பாங்க புரோட்டீனுக்காக. அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் அதெல்லாம் செய்வாங்க. இந்த காயை நம்ம ஒரு குழம்பு வச்சாலே போதும், புரோட்டீன் சத்து ஃபுல்லாக கிடச்சிரும். பருப்பு உசிலியோ பருப்போ எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த காயை போட்டு குழம்பு வச்சாலே அந்த சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடச்சிருங்க. இப்போ அவ்வளோ அற்புதமான இந்த காயை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க ரொம்ப ஈஸி. எல்லாருமே இதை வளர்க்கணும். இது விதைகளுக்காக சில கொஞ்சம் விட்டுருக்காங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க விதைகள் அவங்களுக்கு கொடுக்கன்றதுக்காக தான். இப்போ வந்து நிறைய காய்கள் முத்தி போச்சு, அதெல்லாம் அப்படியே விட்டுருக்கேன் அவங்களுக்குலாம் கொடுக்கணுன்றதுக்காக. விதைகள் வந்து டீயாக சாப்பிடும்போது நமக்கு என்னென்னா இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இது வெளி நம்ம நாட்டில் செய்கிறாங்களோ என்ன தெரியல, ஆனால் வெளிநாட்டில் இந்த காயை, அதாவது இதோட விதைகளை எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சி டீ போட்டு டெய்லியே சாப்பிடுவாங்க. உடனே இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியேப்பட்ட அற்புதமான காய் நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள், நிறைய பூக்கள். இப்போ வெயில் எடுக்கவே நான் வெயில் காய்க்கவே நிறைய காய்கள் காய்ச்சிருக்குங்க. இனிமேல் நிறைய காய்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எவ்வளோ எக்கச்சக்கமான பூக்கள் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இது நான் சொல்லியிருக்கேன், இந்த பூவை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஆண்களோட பிறப்புறுப்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். அதனால் இது ஆண்களுக்கு இந்த இந்த காயை சமைச்சு சாப்பிடும்போது ஆண்மை பெருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது இந்த தம்பட்டோட பூவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள், இது ஆண்குறி மாதிரியே இருக்குது. இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது ஆண்மை பெருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நீலி அபராஜிதா பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், நீலி அபராஜிதா வந்து பெண்களுக்கு உகந்த ஒரு பூன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், இதுவும் பெண் உறுப்பு மாதிரியே இருக்கும் பாருங்கள். சிங்கிள் பெட்டலில் இன்னும் நல்லா தெரியும். பெண் உறுப்பு மாதிரி இருக்கிறதால இது பெண்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், நமக்கு பூக்கள் காய்கள் எல்லாமே இயற்கை வந்து நமக்கு பல விஷயங்களை வந்து நமக்கு காட்டி கொடுக்குது. இந்த பூக்களை பார்க்கும்போதும் காய்களை பார்க்கும்போது நமக்கு என்னென்ன வியாதிக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அதுவே இண்டிகேட் பண்ணிவிடுங்க. இது வந்து இப்போ வெள்ளைப்படுதல் அதுக்கெல்லாமே பெண்களுக்கு தான் முக்கியமானதுங்க நீலி அபராஜிதா. இது வந்து ஆண்களுக்கு பாருங்க, இது வந்து ஆண்களுக்கு சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அடுத்த வீடியோ என்ன பா, இதை இன்னைக்கு வந்து நான் குழம்பு வச்சு சமைக்க போகிறேன். இது நல்லா கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு குழம்போட சேர்க்கும்போது ரொம்ப சத்தான ஒரு குழம்பு கிடைக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப பேரழகி ஆளுமை திறமை கொண்ட கிளியோபாட்ரா பயன்படுத்த ஒரு மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது, அந்த மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.